கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் kumbakonamத்தில் இன்று காலை மினி மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். kumbakonam அரசு போக்குவரத்து கழக பணிமனையிலிருந்து தொடங்கிய ஓட்டம் kumbakonamத்தின் குறிப்பிட்ட சாலையில் நடைபெற்றது. ஆண், பெண், பெரியவர்கள், சிறியவர்கள் வரை என தனித்தனியே நான்கு பிரிவுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்ற மினி மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தஞ்சை குற்றப்புலனாய்வு பிரிவு டிஎஸ்பி ஆனந்தி, டாக்டர் எகியா நைம் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர்.
அதுக்கப்புறம் ஆன் your mark நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணுவேன். கவுண்ட் டவுன் வந்து five four three two one, அதுக்கப்புறமா ஓடணும். இப்ப எல்லாம் போட்டோ எடுத்து தயவு செஞ்சு எல்லாம் பின்னாடி போயிடுங்க.
காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு ஆனந்தி அம்மையார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள் என்று அவர்களை அழைக்கிறோம். இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Very good morning to all. March eight World Women's Day எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது ரிலேட்டடாக இப்போது செர்விக்கல் கேன்சர் சம்மந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக அன்னை கல்வி குழுமத்தின் சார்பாக இந்த மேரத்தான் போட்டி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து நிறைய நான் இந்த ம- நம்ம ஏரியாவில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம அன்னை கு- கல்வி குழுமத்துக்கு வந்து பெரிய நன்றி சொல்லணும். ஆஹ் பெரிய சக்ஸஸ் தான் சொல்லணும். இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு இந்த ப்ரோக்ராம். ஸோ அதே மாதிரி இந்த டிசீஸோட இம்பார்ட்டன்ஸும் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும். ஏன்னா இப்போ பெண்களுக்கான எல்லாருக்குமே தெரியும், அவங்க பெண்கள் வந்து அவங்க உடல் ரீதியா வந்து பாத்துக்கிறதுன்றது வந்து ரொம்ப கம்மி. நம்ம அம்மாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை தான் கேர் பண்ணிக்குவாங்களே தவிர நான் அவங்கள கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த புற்றுநோய் வந்து இப்போ ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. ஆனா அதை நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்லேயே பாக்குறது இல்லை. ஸோ நம்ம பிசிக்கலா வந்து எப்பவுமே அவேரா இருக்கணும். ஸோ அந்த அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நம்ம இப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இப்ப வந்து ஓப்பனா நடைபெறது தாண்டி நிறைய மறைமுகமா நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லா கையிலையும் செல்போன்ஸ் இருக்கு. முக்கியமா சைபர் கிரைம் நிறைய வந்து பெண்களை டார்கெட் பண்ணி மொபைல் போன் சைபர் மூலமா நிறைய குற்றங்கள் நடைபெறுது. ஸோ அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. நம்ம எப்பவுமே அதை வந்து எதிர்த்து ஃபேஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சாதான் நமக்கு அது கஷ்டத்தை கொடுக்கும், ஆஹ் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். நம்ம என்னைக்குமே ஒரு பிரச்சனையை எதிர்த்து ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நம்மளை பார்த்து ஓடிடும். ஸோ எந்த பிரச்சனைனாலும்
வருஷத்துக்கு மொத்தம் எழுபத்தையாயிரம் பேர் வந்து இந்தியாவில் மட்டுமே சர்விக்கல் கேன்சரால் பாதிக்கப்படுறாங்க. இதோடைய நம்பர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுல வந்து டபுள் ஆகும்னு சொல்லி WHO report சொல்லுது. பட் இதை வந்து இந்த சர்விக்கல் கேன்சரை வந்து நம்ம வேக்சினேட் பண்ணுறதுனால முழுமையாக ப்ரிவென்ட் பண்ண முடியுங்கிற ஒரு நோக்கத்தை வந்து மக்களிடையே போய் சேர்க்கணுங்கிற ஒரு அவேர்னஸ்க்காக நம்ம அன்னை காலேஜில் இருக்கிற defence and police administration students வந்து ஒரு மேசிவான மேரத்தானை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மேரத்தானை வந்து மார்ச் ஆறுக்கு முடிவு பண்ணதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, மார்ச் நாலாம் தேதி வந்து human papilloma virus day international டேன்னு ஒன்று இருக்குது. மார்ச் எட்டாம் தேதி உமன்ஸ் டேன்னு செலிப்ரேஷன் பண்ணுறோம். ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம செலக்ட் பண்ணனால சர்விக்கல் கேன்சரை காஸ் பண்ணக்கூடிய ஹியூமன் பேபிலோமா வைரஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுடைய அவேர்னஸ்க்காகவும், மார்ச் எட்டா இருக்கிற உமன்ஸோடைய உமன்ஸ் டே ஸ்பெஷலுங்கிறதுக்காகவும், ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்கிறதுனால மார்ச் ஆறாம் தேதி நம்ம வந்து கண்டக்ட் பண்ணோம். இதில் மொத்தம் ஆயிரத்தி இரநூறு மேற்பட்ட நபர்கள் பயன்பட பங்கு பெற்றாங்க. அது இல்லாமல் இது மொத்தம் அஞ்சு கிலோமீட்டர் ஓடக்கூடிய தூரத்தை வச்சு நம்ம நடத்திருக்கிறோம். மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருது. நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.